கலி தன்னில் புவி தன்னில் இடர்படும் மனிதர்தம் துயர் தன்னை துடைத்திடவே நடுமலை புகுந்திட்ட அருளென்னும் சுடரே மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். கலி தன்னில் புவி தன்னில் இடர்படும் மனிதர்தம் துயர் தன்னை துடைத்திடவே நடுமலை புகுந்திட்ட அருளென்னும் சுடரே மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். முடிதனில் கங்கையும் உடலினில் மங்கையும் தரித்தவன் பெருமை போற்றி முடிவினில் முக்தியும் அடைந்திட வழி சொல்லும் மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். முடிதனில் கங்கையும் உடலினில் மங்கையும் தரித்தவன் பெருமை போற்றி முடிவினில் முக்தியும் அடைந்திட வழி சொல்லும் மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். அழகான மலை மீது எழிலான திருக்கோயில் அருளாட்சி செய்யும் நாதா ஆயிரம் கோடியாய் பக்தர்கள் நாடிடும் மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். அழகான மலை மீது எழிலான திருக்கோயில் அருளாட்சி செய்யும் நாதா.
பக்தி டிவி சேனலுக்கு என்னோட மனமார்ந்த வணக்கம். இது பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தா காலத்திலேருந்தே நாங்கள் வந்து இங்கே இந்த கோயிலில் வந்து விசேஷம் காப்பு கட்டு அன்னைக்கு நாங்கள் வந்து விசேஷம் பண்ணி நல்ல வந்து மாதையன் கோயில் இது. இந்த மாதையனுக்கு வந்து நாங்கள் பூஜைகள்லாம் பண்ணி சிறப்பாக வழிபட்டுட்டு வந்துகிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஒரு சமுதாயத்துக்கு உண்டானது இல்லை, இருவேறு சமுதாயத்துக்கு உண்டானது. அதாவது அந்த அந்த வேறு ஒரு சமூகமும் நாங்களும் பார்த்திங்கன்னா மாமா மச்சான் முறையாக தான் நாங்கள் வந்து பழகிட்டு இருக்கோம். இது இன்னை வரைக்கும் அது அப்படி தான் எங்களோட பழகியிருக்கோம். இப்போவும் அதே மாதிரி அந்த பழக்கத்தில் சுற்றி வர இருக்கிற இன்னும் மற்ற சமூகத்தை சேர்ந்த மக்களும் எல்லோரும் வந்து ஒன்றா கலந்துக்கிட்டு சந்தோஷமாக இங்கே வந்து விழா கொண்டாடி சிறப்பிச்சுட்டு இருக்கோம். கடவுள் வந்து எங்களுக்கு எல்லா விதத்துலேயும் வேண்டுதல்கள்லாம் நிறைவேற்றி கொடுக்குறாரு. அந்த வகையிலையும் நாங்கள் வந்து ரொம்ப சிறப்பான முறையில் இங்கே வழிபாடுகள்லாம் செஞ்சு நல்ல விதத்தில் இன்னை வரைக்கும் நல்ல விதமாக எல்லா நிகழ்வுகளும் நல்லபடியாக நடந்துகிட்ருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே ஒவ்வொரு வருஷமும் சிறப்பாகவும் நாங்கள் விழா கொண்டாடிட்டுருக்கோம். இது மேலும் மேலும் வந்து இன்னும் இன்னும் சிறப்பாக இருக்கும், இன்னும் இருக்கணும்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கிட்டு என்னோடய இதை ஒரு முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆயிரம் கோடியாய் பக்தர்கள் நாடிடும் மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். ஆனந்தமயமான ஆண்டவன் இருப்பதோ ஆயிரம் வடிவங்களாக அறிந்தோமே உண்மையை மாதேசனுன்னாலே மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். ஆனந்தமயமான ஆண்டவன் இருப்பதோ ஆயிரம் வடிவங்களாக. அறிந்தோமே உண்மையை மாதேசனுன்னாலே மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். ஈசனை கண்ட பின் இப்புவி இனிக்குமோ ஈசனை கண்டிடு என் மனமே. இறைவனை அடைதற்கோ வழிகள் பல நூறுண்டு வழிகாட்ட மாதையா பள்ளி எழுந்தருளாய். ஈசனை கண்ட பின் இப்புவி இனிக்குமோ ஈசனை கண்டிடு என் மனமே. இறைவனை அடைதற்கோ வழிகள் பல நூறுண்டு வழிகாட்ட மாதையா பள்ளி எழுந்தருளாய். இடையரும் வேடரும் காடுவாழ் சோலிகர் இவர்களும் ஈசனின் படைப்புதானே. இடை வந்த பேதங்கள் மனிதனின் நியாயங்கள் இதைச் சொன்ன மாதேசா பள்ளி எழுந்தருளாய். இடையரும் வேடரும் காடுவாழ் சோலிகர் இவர்களும் ஈசனின் படைப்புதானே. இடை வந்த பேதங்கள் மனிதனின் நியாயங்கள் இதைச் சொன்ன மாதேசா பள்ளி எழுந்தருளாய். நமச்சிவாயமென நாதன் பேர் சொல்ல நன்மைகள் மிகுந்ததாலே தீயதை விட்டு நின் திருவடி பணிந்திட மாற்றிய நிமலனே பள்ளி எழுந்தருளாய். நமச்சிவாயமென நாதன் பேர் சொல்ல நன்மைகள் மிகுந்ததாலே தீயதை விட்டு நின் திருவடி பணிந்திட மாற்றிய நிமலனே பள்ளி எழுந்தருளாய். பசவண்ணர் நிலை தந்த சிவபீடம் தன்னை கண்ட பல ஞான குருதேவர்கள் பிரபுதேவர் குருவாக பெரும் பேறு பெற்றவனே மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். பசவண்ணர் நிலை தந்த சிவபீடம் தன்னை கண்ட பல ஞான குருதேவர்கள் பிரபுதேவர் குருவாக பெரும் பேறு பெற்றவனே மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். சிவதாசர் மகனாக புவி தன்னில் வந்தாயே மாதையனவதார நாமம். உத்திராஜம் மாமடிதனில் நித்திரை வளரும் மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய்.
சிவதாசர் மகனாக புவி தன்னில் வந்தாயே மாதையனவதார நாமம். உத்திராஜம் மாமடிதனில் நித்திரை வளரும் மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். பணியாரம் தன்னில் பிணி கூட்டும் விஷம் சேர்த்து பணிவோடு தந்தாளே பெண்ணும் கனிவாக மனம் மாறி உனை நாடச் செய்தாயே கங்கையின் நாதனே பள்ளி எழுந்தருளாய். பணியாரம் தன்னில் பிணி கூட்டும் விஷம் சேர்த்து பணிவோடு தந்தாளே பெண்ணும் கனிவாக மனம் மாறி உனை நாடச் செய்தாயே கங்கையின் நாதனே பள்ளி எழுந்தருளாய். தானமே செய்யாமல் தனக்கெனவே வாழ்ந்த சமுசாரி சங்கப்பன் மனதில் மாயமிது வாழ்க்கையென மாற்றிய சரணனே மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். தானமே செய்யாமல் தனக்கெனவே வாழ்ந்த சமுசாரி சங்கப்பன் மனதில் மாயமிது வாழ்க்கையென மாற்றிய சரணனே மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். சுத்தூரில் குருவாக சித்தனஞ்ச தேசிகரில் தத்துவம் தெளிந்த திருவே சித்தாக ராகியை சத்தாக அரைத்திட்ட மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். சுத்தூரில் குருவாக சித்தனஞ்ச தேசிகரில் தத்துவம் தெளிந்த திருவே சித்தாக ராகியை சத்தாக அரைத்திட்ட மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய்.
Salem Sri Bhakti TV subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
Salem Sri Bhakti TV subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
Salem Sri Bhakti TV like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks. மறுபடியும் சொல்லுங்க. Like, share, subscribe.
1.
இல்ல இல்ல, கண்டினியூஸா ரெண்டு சொல்லாங்களா? இல்ல இப்போ டேக் ஒரு ரெண்டு ட்ரிப் கண்டினியூஸா சொல்லிடுங்க. ஓகே, 3
கையை ஏதாவது காட்டுங்க.
1. அனைவருக்கும்
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
Sri Bhakti TV
subscribe, like, share.
இருங்க, சப்ஸ்கிரைப், லைக், ஷேரா?
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சேலம் ஸ்ரீ சக்தி ஷேர் பண்ணுங்க. Okay, ready.
Salem Sri Bhakti TV subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
காலையில வந்து நீங்க ஷேர்
3. Salem Sri Bhakti TV subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.